வேலும் மயிலும் சேவலும் துணை. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் மாரீஸ்வரி. நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பூஜையில் இன்னைக்கு இருபத்தி மூணாவது நாளுங்க. முருகப்பெருமானின் அருளுடனும் உங்களுடைய பெரும் ஆதரவுடனும் நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பூஜையில் இருபத்தி மூணாவது நாளுக்கு அடி எடுத்து வச்சிட்டோங்க. இது வரைக்கும் என்னுடைய சேனலுக்கும் என்னுடைய வீடியோக்கும் ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. காலையில் நாலு மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு எந்திரிச்சிக்கிட்டு குளிச்சுட்டு வாசலுக்கு கோலம் போட்டுட்டு பூஜை அறையில் பூஜைக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரு அஞ்சு மணியை போல் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. எப்பயும் போல் வெற்றிவேல் முருகனுக்கு தயிராலையும் பாலாலையும் மஞ்சள் நீராலையும் அபிஷேகம் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. என்னுடைய சேனலில் நூறு சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. நான் சொன்ன மாதிரி வேல்மாறல் புத்தகம் யார் யாருக்கு வேணும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு புத்தகத்தை அனுப்பி வைக்கிறேங்க. வேல்மாறல் பாடலில் அடுத்து இரண்டு பாடல்கள் மற்றும் அதனுடைய விளக்கங்களை இப்போது பார்க்கலாம் வாங்க. வேல்மாறல் பாடல் பதினொன்று. சுடற்பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்பு அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். வேல்மாறல் பாடல் பதினொன்று விளக்கம். ஒளிவிடும் சூரியன், குளிர்ந்த கிரணங்களை வீசும் சந்திரன், கடல் பொங்கி கரை கடந்து சென்று உலகத்தை அழிக்காதபடி அதனை அடக்கி கொண்டிருக்கும் வடவா முகாக்கினி ஆகியவற்றை வேலின் ஒளிப்பிரபத்தின் முன் நம் ஒளி எம்மாத்திரம் என்று வெட்கப்பட்டு நாணி ஓடி ஒளியச் செய்யும் வண்ணம் தனது பேரொளி ஜோதியை எங்கும் பிரகாசிக்கச் செய்யும் வேல். வேல்மாறல் பாடல் பன்னெண்டு. தனித்து வழி நடக்கும் எனது இடதும் ஒரு வலதும் இரு புறத்தும் அருகு அடுத்த இரவு பகற்றுதுணை ஆகும். வேல்மாறல் பாடல் பன்னிரண்டு விளக்கம். துணையின்றி தனியாகச் செல்லும்போது எனது வலது மற்றும் இடது பக்கங்களிலும் முன் மற்றும் பின் பக்கங்களிலும் உடன் நின்று இரவு மற்றும் பகல் எப்பொழுதும் வேல் துணையாக நின்றருளும். அடுத்த வீடியோவில் அடுத்து இரண்டு வேல்மாறல் பாடல்கள் மற்றும் அதனுடைய விளக்கங்களை பார்க்கலாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு எப்பயும் போல் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு தீப தூப ஆராதனை காட்டிட்டு மலர்களை தூவி அர்ச்சனை பண்ணிட்டு வேல்மாறல் பாடலை முழுசாக பாராயணம் பண்ணிக்கிட்டேங்க. முருகனுக்கு பிரசாதமாக எப்பயும் போல் பாலில் கற்கண்டை போட்டு பிரசாதமாக வச்சுட்டேங்க. என்னுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எனக்கு அது இன்னும் ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி, வணக்கம்.